ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சந்திப்பிழை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ சந்திப்பிழைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் நிறைய விதிகள் இருக்குது. அதை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு வீடியோ பத்தாது, இன்ஃபேக்ட் ஒரு நாளே பத்தாது. இதோட விதிகள் எல்லாம் ஸ்கூல் புக்ஸில் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் புரிஞ்சு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் ப்ரீவியஸ் இயர்ஸில் கேட்ட கொஷின்ஸ் ஒரு 5 கொஷின்ஸாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாத்தையும் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் இருக்கிற அந்த விதிகள்லாம் தெளிவாக நம்ம மனப்பாடம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ டீட்டெயிலாக தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட் ஒன் பாருங்களேன். பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் கடமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? சரி, பண்பாட்டு கூறுகளை எதுக்கு பண்பாட்டுக்கு பக்கத்தில் இக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இந்த டூ அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த டூ அப்படிங்கிற எழுத்து குற்றியலுகர எழுத்து. இப்போ குற்றியலுகரம் என்ன அப்படின்னா நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை போய் பார்த்துக்கோங்க. இப்போ டூ அப்படிங்கிறது வந்து குற்றியலுகர எழுத்து. இந்த குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி வர்ற மெய்யெழுத்து என்ன எழுத்துன்னு பார்க்கணும். என்ன எழுத்து அப்படின்னா இட்டுன்னு இருக்கு. இட்டுங்கிறது என்ன எழுத்து? வல்லின எழுத்து. ஸோ குற்றியலுகர எழுத்துக்கு முன்னாடி வர்ற மெய்யெழுத்து வல்லின எழுத்தாக இருந்துச்சு அதை அப்படின்னா அதை நம்ம வந்து வன்தொடர் குற்றியலுகரம்னு சொல்லுவோம். இப்போ பாருங்க, கொண்டு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது குற்றியலுகர எழுத்து. அதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த இன் அப்படிங்கிறது மெய் எழுத்து, சாரி மெல்லின எழுத்து இல்லையா? ஸோ இதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா, இப்போ செய்து அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தூ அப்படிங்கிறது ஒரு குற்றியலுகர எழுத்து. அதுக்கு முன்னாடி இருக்கிற மெய்யெழுத்து வந்து இடையின எழுத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்திருக்கிறதால இந்த சொல் வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த பண்பாட்டு அப்படிங்கிற இந்த வார்த்தை வன்தொடர் குற்றியலுகரமாக இருக்கிறதால கண்டிப்பாக அங்கே வல்லினம் மிகும். ஏன் அப்படின்னா அது ஒரு விதி. வன்தொடர் குற்றியலுகர சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் கண்டிப்பாக மிகும். ஓகே, அந்த விதிப்படி பண்பாட்டு அப்படின்றது பக்கத்தில் இக்கு போட்டிருக்காங்க. அடுத்து செகண்ட் பாருங்க, கூறுகளை அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல. இப்போ கூறுகளை அப்படிங்கிற சொல்லுக்கு பின்னாடி ஐ அப்படிங்கிற லாஸ்ட் லெட்டர் வந்திருக்கு. கரெக்டாக கூறுகளை ஐன்னு வந்திருக்கு இல்லையா? இப்போ ஐங்கிறது வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு, கரெக்டா? இப்போ இந்த இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அங்கேயும் வல்லினம் மிகும், அது ஒரு விதி. இப்போ கூறுகளை ஐ அப்படிங்கிற எழுத்து தெளிவாக வெளிப்படையாக வந்திருக்கு இல்லையா, அதனால நம்ம வல்லினம் மிகுந்து போட்டிருக்கோம். ஸோ இப்போ போட்டிருக்கோம். அடுத்து பாருங்க, பேணி அப்படின்னா என்ன அப்படின்னா, பேணி அப்படிங்கிற ஒரு வார்த்தை கம்ப்ளீட் ஆகாமல் இன்கம்ப்ளீட்டாக இருக்குது.
இப்போ பேணு, பேணினார் இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டான வார்த்தைகள். ஆனால் பேணி அப்படிங்கிறது இன்கம்ப்ளீட்டாக இருக்குது, கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை எச்ச சொல் அப்படின்னு சொல்லுவோம். சரியா?
ஸோ பேணி அப்படிங்கிறது ஒரு எச்ச சொல். அதுக்கடுத்து வர வார்த்தை பாருங்க, பாதுகாப்பது. பாதுகாத்தல் அப்படின்னா என்ன?
அது ஒரு வினைச்சொல், கரெக்டாக? ஸோ வினைச்சொல்லுக்கு முன்னாடி ஒரு சொல் எஞ்சி நிற்குது அப்படின்னா அதை நம்ம வினைச்சொல்னு சொல்லுவோம், சாரி வினை எச்சம்னு சொல்லுவோம். ஸோ வினையெச்சம் எங்கே வருதோ அங்கே வல்லினம் மிகும். அந்த விதிப்படி பேணி பாதுகாப்பது அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஓகேயா? இப்போது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதி சொன்னேன். இது இல்லாமல் பேசிக்காக எல்லாத்துக்கும் காமனாக ஒரு விதி இருக்குது. அது என்ன அப்படின்னா, இன்ஃபேக்ட் அது புணர்ச்சி விதி. என்ன அப்படின்னா, இப்போது பண்பாட்டு கூறுகளே அப்படின்னு ரெண்டு சொல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இப்போ பண்பாட்டு அப்படிங்கிறது நிலைமொழின்னு சொல்லுவோம், கூறுகளே அப்படிங்கிறது வருமொழின்னு சொல்லுவோம். இப்போது நிலைமொழி இருக்கு இல்லையா, இந்த நிலைமொழியில் கடைசி எழுத்து என்ன இருக்குது அப்படின்னா 2 இருக்குது, கரெக்டாக? இந்த 2வை எப்படி எழுதலாம்? இட்டு ப்ளஸ் ஊன்னு எழுதலாம், கரெக்டாக? அதே போல் இந்த வருமொழி அப்படின்னா இதில் முதல் எழுத்து என்ன இருக்குது? கூன்னு இருக்குது. இந்த கூவை எப்படி எழுதலாம்? இக் ப்ளஸ் ஊன்னு எழுதலாம், கரெக்டாக? ஸோ நிலைமொழியோட கடைசி எழுத்து உயிரெழுத்தாகவும் வருமொழியோட முதல் எழுத்து மெய்யெழுத்தாகவும் இருந்துச்சு அப்படின்னா இது ரெண்டும் சேரும்போது கண்டிப்பாக அங்கே வல்லினம் மிகும். ஓகேயா? இப்படி இதுக்கு
மெயினாக ஒரு கண்டிஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ இந்த நிலைமொழின்னு சொன்னேன் இல்லையா, சாரி வருமொழின்னு ஒன்று சொன்னேன் இல்லையா, இந்த வருமொழியோட முதல் எழுத்து கா, சா, தா, பா இந்த 4 எழுத்தில் ஏதாவது ஒரு எழுத்தாக இருந்தால் மட்டும்தான் இப்போ நான்
சொன்னது அப்ளை ஆகும்.
இப்போ பண்பாட்டு கூறுகளை பாருங்கள். இந்த கூறுகளை அப்படிங்கிற வருமொழியோட முதல் எழுத்து இந்த கச தப அப்படிங்கிற 4 லெட்டர்ஸில் இருக்கிற வரிசையில் ஒன்றா இருக்கிறதால தான் அங்கே வல்லினம் மிகுந்து வருது. இது பேசிக்கான விதி. ஓகேயா?
இப்போ செகண்ட் கொஷின் பாருங்க. வல்லை பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகிறது. இப்போ வல்லை அப்படிங்கிறது நான் சொன்னேன்ல ஏற்கனவே, ஐ எழுத்து வந்து வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா அங்கே கண்டிப்பாக வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்கேன்ல. ஸோ வல்லை ஐ அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கு, அதனால வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. அடுத்து பாட்டின் சிறப்பு, சிறப்பு அப்படின்னா இந்த பூ அப்படிங்கிறது வந்து குற்றியலுகர எழுத்து, அதுக்கு முன்னாடி இப்போ அப்படிங்கிறது வன் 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 வல்லின எழுத்தாக இருக்குது, அதனால வன் தொடர் குற்றியலுகரம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்கேன்ல, அந்த விதிப்படி இக் அப்படிங்கிறது வந்திருக்கு. அப்புறம் கேற்ப முழவை முழங்குகிறது, அவ்வளோதான்.
இப்போது தேர்ட் ஒன் பாருங்க. கடைக்கு செல்லும் போது துணிப்பைகளை எடுத்து செல்வேன். இப்போது கடைக்கு அப்படின்னா இது வன்தொடர் குற்றியலுகரம், நான் முன்னாடி சொன்ன மாதிரி, அதனால வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. இப்போது துணிப்பைகளைன்னு பாருங்களேன். இப்போது நான் முன்னாடியே ஒரு நார்மல் விதின்னு ஒன்று சொன்னேன்ல. இப்போது நிலைமொழி வருமொழி, இப்போ வருமொழியோட முதல் எழுத்து கசத்தப அந்த வரிசையில் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே வல்லினம் மிகுன்னு சொல்லியிருக்கேன். இப்போது இங்கே துணி பைகள் அப்படின்னு ரெண்டாக பிரிங்க. ஸோ துணி கூட்டல் பைகள்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே வந்து இதோடைய கடைசி லெட்டர் என்னவா இருக்கும்? ஈன்னு இருக்கும் உயிரெழுத்து. இதுக்கு பை இப்பு கூட்டல் ஐன்னு வருமா? ஸோ இந்த உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேரும்போது கண்டிப்பாக வல்லினம் மிகுன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அங்கே பை அது வந்து கசதப அந்த 4 லெட்டர்ஸில் பை அப்படிங்கிறது வந்து பா வரிசையில் வருது இல்லையா, அதனால வல்லினம் மிகும். அது ஓகே. அது இல்லாமல் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று என்னென்னா, இப்போ துணி பைகள் அப்படிங்கிறத பிரித்தோம் அப்படின்னா துணி கூட்டல் பைகள்னு பிரிக்கிறோமா? இப்போ துணி பைகள் அதை ரெண்டாக பிரித்தோம் அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா துணியால் ஆன பைகள் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அந்த பையை வந்து துணியில் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். கரெக்டாக? இப்போது துணியால் ஆன பை அப்படின்னா துணியால் ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அதுபோல் துணியால் ஆன ஆன அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ வேற்றுமை உருபும் மறைஞ்சு வந்திருக்கு, பக்கத்தில் ஒரு வார்த்தையும் மறைஞ்சு வந்திருக்குன்னா நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொகை தொகை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த விதிப்படி இதில் துணியால் ஆன பைகள், ஆள் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபு, அது மறைஞ்சு வந்திருக்கு. அதனால இப்போது வேற்றுமை உருவு மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா தொகைன்னு சொல்லுவோம், வேற்றுமை தொகைன்னு சொல்லுவோம் மறைஞ்சு வந்துச்சுன்னா, கரெக்டாக? அதனால இங்கே மூன்றாம் வேற்றுமை உருவு மறைஞ்சு வந்திருக்கிறதால மூன்றாம் வேற்றுமை தொகையும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு வரும். அந்த மாதிரி அந்த ஒரு விதிப்படி வந்திருக்கனால இங்கே வந்து வல்லினம் மிகுந்திருக்கு. இப்போ இன்னும் ஈஸியாக சொல்லணும்னா இப்போ பாருங்களேன், கடைக்கு செல்லும் போது துணி பைகளை எடுத்து செல்வேன் அப்படின்னா இந்த துணி பைகள் எதுக்கு இப்பு போடுறோம், இந்த இடத்துல எதுக்கு இப்பு போடுறோம் அப்படின்னா துணியால் ஆன பைகள் அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை தொகையும் பயனும் உடன் தொக்க தொகை, அப்படி அந்த ஒரு விதி வந்திருக்கனால இங்கே வல்லினம் மிகுந்து போட்டிருக்கோம். சரியா? ஏன்னா அதுக்கு ஒரே அர்த்தம் தான், துணியால் செஞ்ச பை, அதனால தான் இப்பு போட்டிருக்கோம், துணியால் ஆன பை அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னும் ஈஸியாக புரியணும்னா, கடைக்கு செல்லும்போது துணிப்பைகளை எடுத்து செல்வேனேனா, கடைக்கு நான் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பை எடுத்துகிட்டு போகிறேன், திங்ஸ் அதில் போட்டு வச்சு திரும்ப கொண்டு வர்றதுக்கு. அந்த பை எதனால் செஞ்சுருக்காங்கன்னா துணியால் செஞ்சுருக்காங்க. அதனால அந்த இடத்துல துணிப்பை, துணியால் செஞ்ச பை அப்படிங்கிறனால துணி இப்பு அப்படிங்கிற ஒரு வல்லின எழுத்தை சேர்க்கிறனால தான் அது துணியால் ஆன பை அப்படின்ற அர்த்தம். இப்போது அந்த இடத்துல இப்பு வரலங்க. இப்பு இல்லாமல் வெறும் துணி பைகள் அப்படின்னு எப்போ போடலாம் அப்படின்னா, இப்போது நான் ஜவுளி கடைக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஜவுளி கடையில் நான் ஜவுளி எடுத்ததுக்கப்புறமா அவங்க ஒரு பேக் கொடுத்து அந்த பேக்குள்ளே உள்ள துணி, நம்ம வாங்கின துணிகளை வச்சு கொடுப்பாங்க, கரெக்டாக? அந்த பணிகளை நம்ம வரும்போது அந்த இதை நம்ம மென்ஷன் பண்ணோம் அப்படின்னா துணி பைன்னு சொல்லணும். அந்த இடத்துல இப்பு வரக்கூடாது. ஏன்னா இந்த துணிப்பை கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் அந்த வாங்கின திங்ஸை போட்டு வர்றதுக்காக துணியால் செஞ்ச பை, அது துணிப்பை கொண்டு போகிறேன் அப்படிங்கிறதுனால அங்கே இப்பு வந்திருக்கு. அதே பிரித்து சொல்லணும். எப்போ பிரித்து சொல்லுவோம் அப்படின்னா, இப்போ நான் ஜவுளி கடையிலேருந்து வரும்போது அந்த ஒரு பேக் கொண்டு வரேன், அந்த பேக்குள்ளே துணியெல்லாம் நம்ம வச்சு கொண்டு வரோம்ல, அந்த பையை இப்போது என் அண்ணா வந்து ஜவுளி கடையிலேருந்து துணி பையை மறந்து வச்சுட்டு வந்துட்டான் அப்படின்னா அந்த இடத்துல துணி பைகள் இப்போ வரக்கூடாது. ஏன் அப்படின்னா அது வந்து துணியால் ஆன பை அந்த அர்த்தத்தில் வராது. உள்ளுக்குள்ளே அந்த பையுக்குள்ளே துணிகள் இருக்குது, அந்த பையை மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க அப்படின்ற அர்த்தத்தில் வரும். ஸோ அந்த மாதிரி இடத்துல வரும்போது இப்போ கண்டிப்பாக வராது. ஓகேயா? இப்போ ஃபோர்த் ஒன் பாருங்க. இங்கே வந்து சந்தி பிழையுள்ள தொடரை தெரிவு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. தென்னாடு விளங்குற திகழ்ந்தென் மொழி. இது பார்க்கும்போது கரெக்டாக தானே இருக்குது. இங்கே என்ன மிஸ்டேக் இருக்குன்னா, இந்த விளங்குற அப்படிங்கிற இடத்துல இத்து வரணும். ஏன் அப்படின்னா இப்போது இந்த விளங்குற திகழ்ந்தன் அப்படிங்கிறது வந்து, இப்போ விளங்குற அப்படிங்கிறது நிலைமொழின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த திகழ்ந்தன் அப்படிங்கிறத வருமொழின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிலைமொழியில் இந்த இர் ரா அப்படிங்கிறத இர் கூட்டல் ஆ அப்படின்னு போடலாம். அதே போல் வருமொழியில் தீ அப்படிங்கிறத வந்து இத்து கூட்டல் ஈன்னு போடலாம். கரெக்டாக? அப்போது இந்த உயிரெழுத்தும் இந்த மெய்யெழுத்தும் சேர்ந்து வரணும். அட் the same time இந்த வருமொழியோட முதல் எழுத்து இருக்கு இல்லையா, அது கச தப அந்த லெட்டர்ஸில் வரக்கூடிய வரிசையில் ஒரு எழுத்தாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி தீ அப்படிங்கிறது தாத்தா தீ வரிசையில் இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் ப்ளஸ் இந்த சொல்லியிருக்கையில இந்த விதி நிலைமொழியோட கடைசி எழுத்து உயிராகவும் வருமொழியோட முதல் எழுத்து மெய்யெழுத்தாகவும் இருந்து சேர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்கேல, அந்த விதிப்படி விளங்குற அப்படிங்கிற இடத்துல இத்து வரணும். ஓகேயா?
ஸோ ஃபிஃப்த்து ஒன் பாருங்கள், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஏன் இங்கே இச்சு வந்திருக்கு அப்படின்னா இது வந்து வன்தொடர் குற்றியலுகர சொல், அதனால் அங்கே வல்லினம் மிகுந்திருக்கு. அதே போல் ஃபோர்த் ஒன்னில் பாருங்கள், கைப்பொருள், அது மெய்ப்பொருள். நான் ஏற்கனவே சொன்னேன், கை நிலைமொழின்னு வச்சுக்குவோம், பொருள் வருமொழின்னு வச்சுக்குவோம். இது ரெண்டும் புணரும் போது வல்லினம் மிகுன்னு முன்னாடி சொல்லியிருக்கேல, அந்த விதிப்படி இந்த இடத்துல வல்லின எழுத்து வந்திருக்கு. அதே போல் மெய் பொருள் இதையும் நிலைமொழி வருமொழின்னு பிரித்தாலும் இந்த போ அப்படிங்கிறது வந்து இந்த கசத்தப அதில் வர்ற போ அந்த வரிசையில் வந்திருக்கிறதால அங்கே வல்லினம் மிகுந்திருக்கு.
ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த சந்திப்பிழையில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா விதியும் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேறு ஒரு டாப்பிக்கை வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.